அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கருத்தை சில சஹாபாக்கள் எப்படியெல்லாம் எடுத்துக்கொள்வாங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம், எங்கள் எல்லோருக்கும் பரிச்சயமான ஒரு சம்பவம் தான். ஜுலைபிபி என்று சொல்கிற ஒரு சஹாபி. இஸ்லாமிய வரலாற்றில் ஒவ்வொரு வாலிபர்களும் படிக்க வேண்டிய ஒரு வரலாறு, ஒவ்வொரு பெண்மணிகளும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வரலாறு. ஜுலைபிபி என்கிற ஒரு சஹாபி இருந்தார். அவரை குறித்து வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிற நேரத்தில் எப்படி எழுதுவாங்கன்னு சொன்னால், அவருடைய ஆடையில் கிளிறதுக்கு இடம் இருக்க, இப்படி ஆடைகள் எல்லாம் தச்சி தச்சி தான் என்ன செஞ்சுவாரு, அண்டை போட்டு போட்டு தான் உடுப்பு உடுத்திப்பார். இன்ன பத்தினி ஜாரியும் ரசூலுல்லாஹி சொல்வார்கள், என்னுடைய வயிறு அல்லாஹ்வுடைய தூதரே பசியால் நிரம்பி இருக்குது. எப்படி என் வயிறு பசியால் நிரம்பி இருக்குது, அல்லாஹ்வுடைய வீட்டை தவிர எனக்கு வேறு வீடு கிடையாது. ரசூலுல்லாஹ்வோட வீட்டுல என்ன அல்லாஹ் பள்ளிவாசல்ல தங்குற ஒரு திண்ணை தோழர், பசியால் தந்த காலத்தை கடத்திய ஒரு தோழர், மாற்று ஆடை இல்லாத ஆடைகளோடு இருந்த ஒரு தோழர். அது மட்டுமல்ல, முதம்மிமா அதிசயம் என்றால் கொஞ்சம் முகம் அசிங்கமான, அதாவது என்ன முகத்தோற்றம் கொஞ்சம் என்ன சொல்லலாம், அவ்வளவு பெரிய ஒரு முகத்தோற்றம் இல்லாத ஒரு நபித்தோழர். சரியா? இவர் ரசூலுல்லாஹ் கிட்ட ஒரு முறை வாராங்க. வாரனா நம்ம அல்லாஹ் கேட்கிறாங்க, ஜுலைபிபி கல்யாணம் முடிக்கிற ஐடியா இல்லையா, என்ன திருமணம் முடிக்கிற ஐடியா இல்லையான்னு கேட்கிறாங்க. இவங்க கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இவ்வளவு கோலத்தில் இருக்கிறேன், ஒரு அசிங்கமான தோற்றம், கிழிந்த ஆடை, ஒரு நிறைய பசி, ஒரு நிறைய பசி, இருக்கிறதுக்கு வீடு இல்லை, எனக்கு எவனாவது பொண்ணு தருவானா? அதானே அவங்க நியாயத்தை சொன்னாங்க. இன்றைக்கு ஒரு தானே தொழில் சீராக்கள் கூட ஒரு புள்ளை எடுத்து திருமணம் முடிச்சு வாழ்க்கை கொண்டு போறது கஷ்டம் என்று யோசிக்கிற காலம். அதே நேரம் சீரனுக்கு பின்னால ஓடக்கூடிய ஆக்கள் ஒன்று புரிஞ்சு கொள்ளணும். ஒரு செய்திக்கான பதிவு செய்யறேன். என்ன செய்யணும்? மகர் கொடுத்து முடிக்கணும். 1001 ரூபா 501 ரூபாலாம் செல்லுபடி ஆகாது. எவ்வளவு கொடுக்கணும்? எவ்வளவு மகர் கொடுக்கணும்? பெண் கேட்கிற தொகையை கொடுக்கணும். ஆனா குர்ஆன் ஒரு செய்தியை சொல்லுது, என்ன தெரியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அரச மாளிகையில் இறங்கி வந்து ஆடு மேய்ச்சாங்க தானே. ஆடு 2 வருஷம் ஆடு மேய்க்கிறாங்க. எதுக்கு ஆடு மேய்ச்சாங்க? கல்யாணம் முடிக்க. மகர் தொகையாக ஆடு மேய்த்தார்கள். எவ்வளவு? மகர் தொகையாக 2 வருஷம் ஆடு மேய்ச்சி கொடுத்து போட்டா கல்யாணம் முடிக்கிறாங்க. இன்றைக்கு ஒரு மனுஷன் வாழ்வாதாரத்தை யோசிங்க பாப்போம். இப்போ இந்தியாவுடைய வருமானத்துல ஒரு மனுஷன் மாத சம்பளம் எவ்வளவு? சாதாரணமாக குடும்பத்தை கொண்டு போறதுக்கு 15,000 போதுமா?
கொஞ்சம் ஜாஸ்தியா சொல்லுவாரு, 20,000. சரியா? ஏன்னா 20,000 ரூபாய் ஒரு மாசம் சம்பளம். நம்ம ஒரு 10 ஆடு 20 ஆடு வாங்கி விட்டு ஒரு தடவை மேய்க்க விட்டா என்ன செய்வோம்? அவனுக்கு 20,000 சம்பளம் கொடுக்கணும். 24 மாசம் 20,000 பெருக்குங்க பாப்போம். எவ்வளவு? 48? 4,80,000. அன்றைக்கு உதாரணம், அதுக்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் 4,80,000 போட்டு மௌலை சொன்னார் சொல்லாதீங்க, தகவலுக்காக எல்லாத்தையும் அந்த ஹைலைட் பண்ணியே சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. சரியா? அப்ப அன்றைக்கு என்ன 4,80,000ங்கிறது இன்றைக்கு ஒரு வாலிபன் தலையில் எழுதணும் தெரியுமா? நான் 5 லட்சம் ரூபாய் மகர் கொடுக்கணும். அன்றைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் 2 வருஷம் வேலை செஞ்சு போட்டு அந்த வேலை கூலியத்தான் மகராக கொடுத்தார்கள் என்றால் இன்றைக்கு என்ன செய்யணும்? கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய் மகர் கொடுக்கிற அளவுக்கு ஒரு ஆம்பளை என்ன செய்யணும்? வளரணும். ரசூலுல்லாஹ்வுடைய பட்டத்தில் இளவரசி யாரு? பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. தன்னுடைய ஈர கொழுந்துன்னு சொன்னாங்க. பாத்திமா ரலிக்கு திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னால் அலுவலகம் கூப்பிட்டு கேட்டாங்க, வீட்டு வேலை முடிஞ்சான்னு கேட்டாங்க. என்ன மகளை திருமணம் முடிச்சு தாரதுக்கு வீட்டு வேலை முடிஞ்சுதான். அலுவலாக இது மரத்தை கொண்டு போய் என்ன செய்றாங்க? வெட்டிட்டு போய் சந்தையில வித்து போட்டு அதை அந்த வரக்கூடிய பணத்தை கொண்டு வந்து வீடு கட்டி பாத்திமா ரலியல்லாஹு வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. மதீனாவுடைய சாம்ராஜ்யத்துடைய அதிபதி தனக்கு 9 மனைவி இருக்கிற நேரம் 9 மனைவிக்கு சொந்தமா வீடு கொடுத்த ரசூலுல்லாஹ். இன்றைக்கு என்ன செய்யறோம்? மாமியா வீட்டு சொத்துக்கு பின்னால ஓடுறதும், சில நேரம் பெண்கள் தங்களோட பிள்ளைகள் பெருசா படிச்சிருக்காங்க என்பதற்காக வேண்டி மிகப்பெரிய கௌரி கொடுத்து முடிக்கணும் என்று ஆசைப்படுகிற தாய்மார்களும் மிக கவனம் அல்லாஹ்வை பயந்து கொள்ளணும். மிகப்பெரிய சீதனத்தோடு இருக்கணும். ஆம்பளை பிள்ளைகளுக்கு இந்த வரலாற்று படிப்பினை வரணும். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆடு மேய்ச்சி மகர் சேர்க்கலுமாக இருந்தால், அழிவே இல்லாதவர்களுக்கு விறகுகளை சுமந்து கொண்டு தன் மனைவிக்கு வீடு கட்டேனுமாக இருந்தால், நான் ஒரு ஆண்மகன், நான் ஒரு மனைவியை வீட்டுக்கு கொண்டு வரணுமாக இருந்தால் எனக்கு என்ன செய்யணும்? அவளுடைய நான் மௌத்தா போனதுக்கு பின்னால அவருடைய குடும்பத்தை கொண்டு நடத்தக்கூடிய அளவுக்கான கெப்பாசிட்டி உள்ள ஒரு மகரை கொடுத்து முடிக்கணும். இந்த உணர்வு என்ன செய்யணும்? கட்டாயம் வரணும். இந்த மார்க்கத்தில் நாம என்ன செய்யணும்? தெரிஞ்சு கொள்ள போகிற மிக முக்கியமான விஷயம். சரியா? இது ஒரு பகுதி. அப்ப ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ் சொன்னோட ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஏன்ப்பா நீங்க அப்படி சொல்றீங்க? இந்த வீட்டுக்கு போங்க. எங்க ஒரு வீட்டை சொல்லி இந்த வீட்டுக்கு போங்க, இந்த வீட்டுக்கு போயிட்டு நான் சொன்னேன்னு பொண்ணு கேளுங்கன்னாங்க. ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த வீட்டை தட்டி ரசூலுல்லாஹ் அனுப்புனாங்க. உங்களோட வீட்டுல பொண்ணு இருக்குதா திருமணம் முடிக்கணும்னு கேட்கிறாங்க. எப்படி பொண்ணு இருக்குதா திருமணம் முடிக்காது? அப்போ அந்த வீட்டுக்கார ஆட்கள் எல்லாம் இந்த மனுஷன் எப்படி வந்து நிற்கிறாரு, அவரே அவரை பத்தி சொல்லிட்டாரு தானே. ஜுலைபிப் ரலியே தான் யாருங்கிறத ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லிட்டு எனக்கு கல்யாணத்துக்கு யாரும் பொண்ணு தருவாங்கன்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் போய் என்ன செய்யறாங்க? போயிட்டு இந்த ஊர்ல என்ன செய்யுங்க, போயிட்டு கேளுங்க, நான் சொன்னேன்னு கேளுங்கிறாங்க. அப்ப ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்கன்னா அந்த வீட்டுக்கு போயிட்டு தட்டி கேட்கிறாங்க. வீட்டுல யாரும் விருப்பப்படுற மாதிரி இல்லை.
அந்த நேரத்தில் அந்த பெண்மணி கேட்டுக்கொண்டு அந்த பெண்மணி தன்னுடைய பெற்றோர் அழைத்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பி இருந்தால், எப்படி இதான் ரசூலுல்லாஹ்வை நேசிக்கணுங்கிறது ஹிதாயத்தில் உள்ள ஸ்பெஷல் அதான். அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பி இருப்பார்கள் என்றிருந்தால் அந்த தூதர் நிறைய நலவுகளை நாடித்தான் சொல்லியிருப்பார். அதனால நான் திருமணம் முடிக்க தயார் என்கிற செய்தியை சொல்லி அனுப்புங்க. சுப்ஹானல்லாஹ். இதான் ரசூலுல்லாஹ் நேசிக்கிறேன். என்ன ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களா? அதுல ஏதோ நலவு இருக்கும். இந்த காலத்தில் எனக்கு மவுசு கிடைக்குமா கிடைக்காதா என்று புத்திய போட்டெல்லாம் யோசிக்கல. ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளை அதுவும் என்ன வகியாக சொல்லி அனுப்பல, நான் சொல்லணும் இது கேளுங்கிறாங்க. அந்த பெண்மணி ரசூலுல்லாஹ் அனுப்பிட்டாங்க என்பதற்காக என்ன செய்றாங்க, கேட்டு போட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பி இருந்தால் நான் என்ன செய்ய மாட்டேன், ஒருபோதும் அதற்கு மாற்றீடாக மாறுதல் பண்ண மாட்டேன், நான் திருமணம் முடிக்கிறேன்னு சொன்னா இந்த செய்தி ஓடி போயிட்டு ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் சொன்ன உடனே அல்லாஹும்ம சுப்ப அலைஹில் கைர சப்பா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணுக்காக துஆ கேட்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அந்த பெண்மணியுடைய வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா நலவை நாடுவானாக. எப்படி அல்லாஹ் தஆலா அந்த பெண்ணுடைய அனைத்து விஷயங்களிலேயும் நலவை நாடுவானாக என்று கேட்டுவிட்டு அந்த பெண்ணுக்கு வலா தஜ்அல் ஐஷஹா கத்தா, அவளுக்கு எந்த விதமான சோதனைகளும் கெடுதிகளும் வராமல் அல்லாஹ் தஆலா அந்த பெண்ணை பாதுகாப்பானாக ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, துஆ கேட்கிறாங்க. திருமணம் முடிஞ்சிச்சு. திருமணம் முடிஞ்சுது. திருமணம் முடிஞ்ச கையோட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை யுத்தத்துக்கு அழைக்கிறார்கள். ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடுறாங்க. நாங்கள் என்ன செய்வோம், இவ்வளவு காலம் கடந்தோம், ஒரு வாழ்க்கை கிடைச்சிட்டு அதை விட்டு போட்டு எவனாவது போவானா? என்ன போனா பொண்ணும் கிடைக்காது இப்படி யோசிக்கிற காலம். அன்றைக்கு அந்த சஹாபி என்ன செய்கிறார் என்றால், எவ்வளவு பெரிய வாய்ப்பு அல்லாஹ்வுடைய தூதர் ஏற்படுத்தி தந்திருந்தாலும் இந்த வாய்ப்புக்கு அடுத்தபடியாகத்தான், இந்த வாய்ப்பு என்பது இந்த மார்க்கத்துக்கு அடுத்தபடிதான். கலிமத்துல்லாஹில் உல்யா, அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தையை உயர்த்தி வைத்தவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாழ்க்கை ஒன்றும் நத்திங். அந்த வாழ்க்கை என்ன, எனக்கு தேவையில்லை என்ற முடிவுக்கு வருகிறார்கள், போகிறார்கள். அந்த யுத்தகலம் முடியுது. முடிஞ்சதுக்கு பின்னால சஹாபாக்களை பார்த்து முஸ்லிம்கள் பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறாங்க, ஷஹீதாக்கப்பட்ட எல்லா ஷஹீதுகளையும் நீங்கள் அடையாளம் கண்டு விட்டீர்களா, எல்லோரையும் நீங்கள் அடையாளம் கண்டு விட்டீர்களா என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தோழர்களாக கேட்கிறாங்க. ஒவ்வொருத்தராக சஹாபாக்கள் ஆம் ஆம் ஆம்னு சொல்லிக்கிட்டே வராங்க. கடைசியாக கேட்கிறாங்க, ஜுலைபிபியை பாத்தீங்களா? யாரு ஜுலைபிபியை பாத்தீங்களான்னு கேட்கிறாங்க. சஹாபாக்கள் திரும்ப போறாங்க. திரும்ப போய் தேடி பார்க்கிறார்கள். ஜுலைபிபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை சுத்தி 7 அல்லது 8 பேர், 7 அல்லது 8 காவிர்கள் அந்த இடத்தில் ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு கொலை செய்யப்பட்டு கிடக்கிறார்கள். நடுவுல ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு கிடக்கிறார்கள். 7 பேரோடு போராட்டம் நடத்தி அந்த 7 பேரையும் கொலை செய்து போட்டு அவரும் என்ன செய்கிறார்கள்? ஷஹீதாக அந்த இடத்தில் விழுந்து கிடக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இதோ ஜுலைபிபி ஷஹீதாக இருக்கிறார் என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகிறார்கள். பைத்து ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படி தூக்கி அவருடைய தலை, அவர் முழு உடம்பும் ரசூலுல்லாஹ்வுடைய கை கீழே, அதாவது கட்டிலை போல ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அப்படி தாங்கி பிடித்துக் கொண்டு சொன்னார்கள், ஹாதா மின்னி வ அன மின்ஹு, ஹாதா மின்னி வ அன மின்ஹு. ஜுலைபிபி தான் என்னில் உள்ள ஆள், நான் அவர்ல உள்ள ஆள். நான் ரசூலுல்லாஹ். ஜுலைபிபி என்னில் உள்ள ஆள், நான் அவர்ல உள்ள ஆள். ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க? தொடர்ந்து 3 தடவைகள் சொல்லுகிறார்கள். சொல்லி அப்படியே அணைத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மரணமாக நானும் இருந்திருக்க கூடாதா என்று ஆசைப்பட்டார்கள். இந்த மௌத்தா நான் இருந்திருக்கப்படாதா என்று ஆசைப்பட்டார்கள் என்றால் இஸ்லாமிய வரலாற்றில் இந்த மார்க்கம் தான் பெருசு என்று யோசித்தார்கள்.